உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமொழிகள் பதிமூன்று பனிரெண்டு, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இந்த வசனம் சொல்லுது, இருதயம் இளைச்சு போச்சு, உடம்பு இளைச்சு போச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இருதயம் இளைச்சு போச்சு, மனசு இளைச்சு போச்சு, இருதயம் ஒல்லி ஆயிடுச்சு, உடம்பு ஒல்லி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, இங்கே சொல்கிறாங்க மனசு ஒல்லி ஆயிடுச்சு. ஏன்? நெடுங்காலமாய் காத்திருந்ததினால், ரொம்ப ரொம்ப நாளா, ரொம்ப நாட்களாக, ரொம்ப ஆண்டுகளாக காத்திருந்ததுனால இருதயம் இளைச்சு போச்சு, அப்படியே ஒல்லி ஆயிடுச்சு, மனசு ஒல்லி ஆயிடுச்சு அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. ஆனால் இதை மாதிரி நெடுங்காலமாய் காத்திருக்கிற உங்களுக்கு தேவன் என்ன சொல்றாங்க? விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். உங்களுக்கு நீங்க எதற்காக காத்துட்டு இருக்கீங்களோ அதை நான் கொடுப்பேன்றாங்க. சரிங்களா? நீங்க எதற்காக ஏங்கி நிற்கிறீங்களோ, உங்க மனசு ஏங்கி நிற்குதுல்ல, இத்தனை காலம் காத்துட்டு இருக்கேன், தேவன் ஒன்றும் கொடுக்கல, இப்போ கொடுப்பாரு. விரும்பினது மட்டும்தான் கொடுப்பாரு. காத்திருப்பது கொடுமை என்று தேவனுக்கு தெரியும், காத்திருப்பது வேதனை என்று அவருக்கு தெரியும். அதுவும் நீங்க வந்து சாதாரணமா காத்திருக்கல, நெடுங்காலமாய் காத்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப வருஷமா காத்துட்டு இருந்திருக்கீங்க. அதனால நீங்க விரும்பினது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவன் அப்படிதான் உங்ககிட்ட சொல்றாங்க. சரிங்களாங்க? ஏதோ ஒண்ணுன்னு கொடுக்க மாட்டாரு. ஏதோ ஒன்று பசங்க விரும்பிட்டாங்க, என் பசங்க விரும்பிட்டாங்க, ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போறேன், ஏதோ ஒன்று சீப்பாக வாங்கி கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படிலாம் கொடுக்க மாட்டார். பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு. நீங்கள் மத்தேயு ஏழு ஒன்பது, ஒரு நாள் இயேசு சொல்கிறார், ஒரு பிரசங்கத்தில் இயேசு சொல்கிறாரு எல்லாரையும் பார்த்து, மத்தேயு ஏழு ஒன்பது, உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா அப்படின்னு இயேசு ஒரு கொஸ்டின் கேட்டார். ஒரு அப்பா பிள்ளை என்ன கேட்டாலும் வாங்கி தருவார், வாங்கி தருவதற்கு முயற்சி செய்வார் இல்லை? அது மாதிரி நானும் பரமபிதா, நம் தேவன் பரமபிதா இருக்காங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க? நம்ம பரலோகத்தின் தந்தை உங்களுக்கு விரும்பினது தான் நான் கொடுப்பேன், பெஸ்ட்டாக கொடுப்பேன், இவ்வளோ நாள் காத்திருந்த வலி வேதனை என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம தேவன் சொல்கிறாங்க. அதனால் விரும்பினது உங்களுக்கு வரும். நாற்பது நாளாக இயேசு வனாந்திரத்தில் இருந்தாருங்க. அந்த நாற்பது நாள் முடியுது. லூக்கா நான்கு ரெண்டு எடுத்து படிச்சு பாருங்களேன். அந்த நாட்கள் முடிந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. நாற்பது நாளாக சாப்பிடல, அப்புறம் தான் அந்த ஃபார்ட்டி டேஸ் முடிஞ்ச உடனே பசி வருது.
அப்போ நீங்க லூக்கா நான்கு மூணு எடுத்து படிச்சு பாருங்களேன். நம்ம பிசாசு வராரு. பிசாசு வந்து என்ன கேட்குறாரு? வனாந்திரத்துல உள்ள கல்லெல்லாம் காமிச்சு இதெல்லாம் அப்பமாக்கி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு தேவனுடைய பையனுக்கு இந்த பிசாசு அட்வைஸ் பண்ணுது. என்ன அதை நினச்சா ஒரு சாப்பாடு கொடுக்க முடியாதா? கல்லை கொண்டு வந்து கொடுக்குது. கல்லை காமிச்சு இதை இதை வந்து நீங்கள் வந்து அப்பமா ஆக்கி சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, அப்பமா ஆக்கிடுங்க, நீங்கள் உங்கள் வாயால் சொன்னால் இது அப்பமா ஆயிடும். நம்ம தேவன் அப்படி கல் மனசு கிடையாது, பிசாசு மாதிரி கல் மனசு கிடையாது. உங்களுடைய பசி, உங்களுடைய வேதனை, உங்களுடைய காத்திருப்பின் கொடுமை என்னன்னு தெரியும். சரிங்களா? அவர் கல் மனசுக்காரர் கிடையாது, பிசாசு மாதிரி கல் மனசுக்காரர் கிடையாது. நீங்க விரும்பினது தான் கொடுப்பார், பெஸ்டாக தான் கொடுப்பாரு. சரிங்களா? அதனால நீங்க கவலைப்படாதீங்க. காத்திருந்த காலம் வந்து முடியுது, பெற்றுக்கொள்ளும் நேரம் வந்துருச்சு. சரிங்களா? காத்திருக்கிறது வேதனை தான், தேவனுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நாள் வந்து மூணு பேர் ஒரு வேலையாக வெளில போகிறாங்க. மூணு பேரில் ரெண்டு தேவதூதர்கள், ஒருத்தர் வந்து நம்ம கர்த்தர். தேவதூதன் ரெண்டு பேரும் தேவனோட சேர்ந்து, நம்ம தேவனோட சேர்ந்து ஒரு வேலையாக சோதோம் கொமோராக்கு போக வேண் போகணும். அதன் பாதையில் நம்ம ஆபிரகாமை பார்த்துட்டு போயிடலாம். சாராள் இவ்வளோ வருஷமாக காத்திருந்திருக்காளே, இருபத்தி நான்கு ஆண்டுகள் ரெண்டு மாதம் காத்திருந்திருக்கா. அவளுடைய வேதனையினால் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு போய் பார்க்குறாங்க. என்ன கேட்குறாங்க தேவன்? அவர்கள் அவர்கள் மூணு பேருமே கேட்குறாங்க, சாராள் எங்கேன்னு. இருபத்தி நாலு வருஷம் யாரு காத்திருப்பா இதை மாதிரி? மூணு பேருமே, கர்த்தரும் கேட்குறாரு, கர்த்தரோடு கூட வந்த தேவதூதர்களும் கேட்குறாங்க. அவர்கள் அவனை நோக்கி உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். பார்த்துக்கோங்க, காத்திருந்தால் அதற்கு ஒரு பெரிய மதிப்பு. பரலோகம் வந்து உங்களை பயங்கர மதிப்பாக தான் பார்க்குது. எங்க சாராள் எங்க? இருபத்தி நாலு வருடம் ரெண்டு மாசம் காத்திருந்தா. தேவன் சொல்றாரு, அவளுக்கு வந்து காத்திருப்பின் காலம் முடிஞ்சிருச்சு, இனிமே அவளுக்கு குழந்தை கிடைக்கும், பத்து மாசத்துல குழந்தை வந்துடும், நான் திரும்பவும் வந்து பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க காத்திருக்கிறதுனால உங்களுடைய மதிப்பு ஏறுது. புரியுதுங்களா? அதுதான் இந்த காத்திருக்கிறதுனால எக்கச்சக்க வேதனை வந்திருக்கும், வலி வந்திருக்கும், இல்லை கண்ணீர் விட்டுருப்பீங்க, ஏங்கி நின்றுருப்பீங்க. ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் இன்னொரு பக்கம் என்ன, உங்கள் பரலோகமே உங்களை பார்த்து உங்களை பற்றி தான் பேசும். அந்த ரெண்டு தேவதூதர்கள் கூட தெரியுது பாருங்க. ரெண்டு தேவதூதர்களும் எங்கள் சாரால் எங்கே தான் கேட்குறாங்க, மூணு பேர் சேர்ந்து தான் கேட்குறாங்க.
அந்த அளவு உங்களுடைய மரியாதை ஏறும். ஒருவன் ஒருத்தர் வந்து நம்ம தேவனுக்காக காத்திருந்தால் அவங்களுக்காக நம்ம தேவன் என்ன பண்ணுவாரு? விரும்பினதை கொடுத்துடுவாரு. சரிங்களா? நீங்க விரும்பினது வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்க எத்தனையோ நாட்களாக எத்தனையோ வருடங்களாக உங்க பாதத்துல காத்துட்டு இருக்காங்க. எவ்வளவோ வேதனை, எத்தனையோ கண்ணீர் இருக்கு. ஆனால் இன்னைக்கு உங்க பிள்ளைங்க காத்திருந்த காலம் முடியுது. விரும்பினதை கொடுக்குறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்களேப்பா. நரகத்துல நீங்க தள்ளினீங்கன்னா அங்க போய் வாழ முடியாதுப்பா. தீ எரியிற இடத்துல எப்படி வாழ்றது? பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். அங்கேயே அனுப்பிடுங்கப்பா. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா, கழுவப்படாத பாவங்கள் இருந்தா நல்லா உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. இமை பொழுது, எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். சுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க நாங்க வருவோம். அந்த வாய்ப்பை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பா, பரிசுத்தமா வாழ்வது ஒரு மனிதனால் கூடாது. அதற்கு கூட உங்க உதவி தான் தேவைப்படுதுப்பா. அதற்காக தான் உங்க உங்க பக்கத்துல வந்து நாங்க நிக்கிறோம். பரிசுத்தமா வச்சுக்கோங்க. அந்த கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. ஏழு வருடம் பிசாசு நடத்தும் ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பா, நீங்க மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்க தங்குவீங்க, இங்க ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முடிச்சப்பம் கேள்விதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.